பொம்பளையெல்லாம் மாலை போட்டு போனால் நைட்டியை போட்டு போ, அப்போத்தான் ஆடுறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும். இந்த பையன் கிளம்பிட்டாப்புல பொம்பளையோட சேர்ந்து நீ போ டிரைவரா, பிரேக் எதுவும் தெரியாமல் ஆக்சிலேட்டர் மிதிச்சு மலையோட சாச்சி விடு. எதில் விட்டேன்?
வாயில வாயில.
நன்றி நன்றி. வாயில விட்டவொடனே ஒருத்தர் போறாரே டியூட்டிக்கு, கண்ணாடியை பார்க்க போறாரா? நாடகத்தை காண வருக வருகன இருக்கரங்குப்பி அழைத்திருக்கிறார்கள். ஆர் பழனியப்பன் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி பி மௌனிலிஸ் பி குணா மற்றும் ஊர் பொதுமக்கள் பிடாரப்பட்டி. நாடகத்தினுடைய அமைப்பாளர் கே தண்டபாணி. தண்டபாணி இவங்க காட்டி கொடுத்துருவாங்க ப்ரோ. இவங்க பக்க அவன் எறும்பு சார்ஜ் போட்டு விட்றா. கே தண்டபாணி பி வெள்ளச்சாமி பிடாரப்பட்டி. நன்றி. உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் ஆனந்தி ரேடியோ மாநில செய்தி அறிக்கை. விசில் வராம மணிக்கட்டோட ஒடிச்சே விடுவேன். என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் என்னுடைய குருநாதர், விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குள மண்ணின் மைந்தன் என்னுடைய வாத்தியார் எஸ் எஸ் மணி ஐயா மாணவனும், நாம் பிறந்த ஊரு என் சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிசேரி கிராமத்திலே கள்ளிசேரி காளிமுனியன் அருளோடு நான் பிறந்தாலும் எங்கள் அம்மா பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் உள்ள நொச்சிகுளம் என்ற ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தது தான் எங்கள் அம்மா. நான் விவசாயி மகன் என்பது எனக்கு பெருமை. நொச்சிகுளம் கிராமத்திலே MKR அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர். உங்கள் அத்தனை பேர் ஆசியோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர். தலைக்கு 10 ரூபா கொடுத்துட்றேன். இருக்கிறா என் தம்பி எங்கள் அன்னைங்க நல்லா இருக்குன்னு நினச்சிட்டேன் ஓடிக்கிட்டே இருக்கேன். அன்புறவுகளே, ஒரு முக்கியமான விஷயம். இங்கே நிறையா ஊர்லேருந்து வந்திருப்பீங்க, ரொம்ப சந்தோஷம். வர்ற இந்த வருஷம் 2025 ஆவணி 30 வரையிலும் எனக்கு ஒரு தேதி கூட காலி இல்லை. 30 நாளும் நாடகம்தான். யாரும் தொடர்பு கொண்டு நாடகம் சம்பந்தமாக போன் அடிக்க வேணாம். ஆவணிக்கு மேலே பெரிய ஒரு திரைப்படத்துக்கு புக்காயிருக்கேன். படம் நடிச்சுட்டு மீண்டும் நான் நிறையா சம்பாரித்து நிறையா மக்களுக்கு செய்யணுன்ற ஒரு ஆதங்கம் எனக்கு இருக்குது. அது நிறைவேறும். அதுக்காக சினிமாவுக்கு போயிட்டேன் அடுத்து வரமாட்டேன்னு நினைக்காதீங்க. என் உயிர் உள்ள வரை நாடகத்திலே நான் கோமாளியாக தான் இருப்பேன்.
ஆனால் இங்கே யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கின்ற இவர்கள்தான் என்னுடைய சேவைக்கும் காரணம். நான் சினிமா துறைக்கும் தொலைக்காட்சிக்கும் போகிறதுக்கு காரணமே இந்த யூடியூப் சேனல் தான். எத்தனை ஏழை வாழைக்கு நான் உதவி செஞ்சாலும் அதற்கு காரணமே இந்த யூடியூப் சேனல் தான். என் அன்பு தம்பிகளெல்லாம் நூறாண்டு காலம் வாழணும். அதே மாதிரி எந்த ஊர்களிலையும் ஸ்டாண்டை போட்டு இப்படி மறைக்கிறாங்க சொல்லி நீங்கள் அவங்கள திட்டாதீங்கய்யா யூடியூப் சேனல்காரங்களை. ஏன் தெரியுமா? இந்த பிடாரப்பட்டியில் இந்த உலகம் அழிஞ்சா தாயா அந்த வீடியோ போகும்யா. அது வரைக்கும் இப்படி எம்கேஆர்னு ஒரு கோமாளி வந்தேன், இத்தனை நடிகர் வந்தாங்க, நம்ம இத்தனை பேர் இந்த நாடகத்தை பார்த்தோம்னு உங்கள் ஆயுள் உள்ள வர பேசும், உங்கள் பேரம்பேத்தி காலம் வரைக்கும் பேசுமியா. அதற்கு காரணம் இந்த யூடியூப் சேனல் தான். எல்லாரும் ஒரு பலத்த கைதட்டு கொடுக்கலாம். அவர்களுக்குன்னு குடும்பம் இருக்கு, அவர்களும் இந்த யூடியூப் சேனலை வைத்து குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும். MK Radhakrishnan என்னுடைய பேரு. அதெல்லாம் மறந்து இன்னைக்கு இங்க இருக்க என் அண்ணன் தம்பியை வச்ச பேர் தான் உலகம் பூரா என்னைய தெரியுது. MKR MKR buffoon comic மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன். இத்துடன் முடிக்கிறேன்.
எங்க ராதா அண்ணே தங்க ராதா அண்ணே தங்க குணம் பிள்ளை குணம் கொண்ட ராதா அண்ணே. எங்க ராதா அண்ணே தங்க ராதா அண்ணே தங்க குணம் பிள்ளை குணம் கொண்ட ராதா அண்ணே. எங்களுக்கெல்லாம் அவர் சொத்து சுகந்தான், உங்களுக்கெல்லாம் அவர் செல்வ மகன்தான். எங்க ராதா அண்ணே தங்க ராதா அண்ணே தங்க குணம் பிள்ளை குணம் கொண்ட ராதா அண்ணே.
இந்த பிடாரப்பட்டி கிராமத்திலே வருகின்ற சித்திரை மாதம் 30ஆம் தேதி 13/5/2025 அன்று ஸ்ரீ முடிமலையாண்டி நண்பர்கள் குழு நடத்தும் இரண்டாம் ஆண்டு நாடகமாக ஸ்ரீ பாண்டிச்சாமி நாடகம் நடைபெறும். எல்லாரும் வந்து இதில் நாடகத்தை பாருங்கள். பாண்டிச்சாமி நாடகத்தை. ரொம்ப நன்றிங்கய்யா. ஒவ்வொரு பேராக வாச்சோம்னா நேரம் ஆயிரும், எல்லாரும் வந்துடுவாங்கய்யா. இன்னும் இருந்தால் கூட ஒரு 50 அள்ளிட்டு வாங்கய்யா. நான் உட்காந்து படிச்சு விட்டு நாளை பின்ன போகிறேன். ஆமாம், ரேசரிச்சு சோறு மட்டும் ஆக்குங்கய்யா. திருச்சி மாவட்டம் மருங்காபுரி தாலுகா தூ வளையவட்டி கிராமத்தில் அருள்பார்த்து கொண்டிருக்கின்ற ஐயனார் பத்திரகாளி அம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு இளைஞர்களால் நடத்தப்படும் நாடகம் என்னைக்குன்னா சித்திரை 28ஆம் தேதி 11/5/2025 அன்று இந்த நாடகம் வள்ளிதிருமண நாடகம் நடைபெறும். உண்மையிலேயே நாடகம் நடைபெறும், நாடகம் நடைபெறும், பயப்படாதீங்க. நானும் எங்க அண்ணன் மருதமணிய எங்க குடும்பத்தாளுக நாடக நடிகர்லாம் வர்றேன். வர்ற சித்திரை 28க்கு நீ இப்போ நோட்டீஸ் வாசிக்க சொல்ற.
ஐயா தூ வளைய வட்டிக்கு இதோட கூட்டத்தை கொண்டு வருவோம். ஏன்னா நான் வரும்போது எங்கள் அண்ணன் தம்பிலாம் வந்துடுவார். பிள்ளை ஒத்தையில் நடிப்பானே, நம்ம இல்லைன்னா அவனுக்கு ஆதரவுன்னு நோட்டீஸை பார்த்துட்டு இந்த கூட்டம் வரல ப்ரோ. பூராமே நான் போட்ட வீடியோ பார்த்து வந்த கூட்டம் எங்கள் அண்ணன் தம்பி. தூ வளையப்பட்டியில சித்திரை 28ஆம் தேதி தெரிக்க விடுவான். வாழ்த்துக்கள் ப்ரோ. அவர்கிட்ட ஒரு 650 ரூபா வாங்கு. நீங்க எல்லாருமே ஐயா எல்லாருமே நல்லா இருக்கணும். நமது நாடு இன்னும் செல்வம் பொங்கி வழியணும். நீங்க எல்லாருமே கைகாலு சுகத்தோடு நோய் நொடி இல்லாம நம்ம சாமிகளோட அருளோடு நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். அன்பாலயத்திற்காக இந்த உலகில் ஆக ஆக சிறந்ததா பிறந்ததா? ஆக சிறந்தது அன்புதான். அன்பால் உலகை வெல்லலாம். இப்படிக்கு எம் கல்லுப்பட்டி இளைஞர்கள். ஒரு பேச்சுக்கு சொன்னேங்க, திருப்பி எழுதுன்னு. இன்னும் இதுல மட்டும் குறைய இருக்கு, அதையும் எழுதிரு. நன்றி. துண்டு புதுசா பழசாடா? சரி சரி, ஒரு மாதிரியா கத்தால வடை வருதாடா போடுறா. பிடாரப்பட்டி இளைஞர் சார்பாக என் தம்பிகள் சார்பாக எனக்கு பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்தார் மதிப்புக்குரிய தலைவர் ஐயா. எங்கடா அந்த நோட்டீஸை காணா? ஆர் பழனியப்பன் தலைவர் ஐயா. உண்மையிலே அவரத்தே மறக்க முடியாது. அவர் தான் பிரசிடண்டா? பிரசிடண்ட் ஐயா வணக்கம். இளைஞர் சார்பாக அடுத்த வருஷம் நீங்கள் தான் பிரசிடண்ட்டுக்கு வரணும். வந்து நல்லதை செய்யுங்கய்யா. ஓட்டுக்கு சேர்த்து 3000 கொடுங்கய்யா. ஏன்னா கசகசப்பாக இருக்கும். ஆடியோ உரிமையாளர் விற்க சொல்லவா? என்ன சொல்ற? என் தம்பி ஆடியோ உரிமையாளர் முத்துமாரி. ஆப்பா ஆப்பா, இவன் தான் ஓனராடா. அதான்டா முறைச்சுக்கிட்டே இருக்கேன் அவன். அவன் துண்டு போடாதடா, முறைக்கிறான். கூட பிறந்தவங்களே முறைக்கிறாங்க. பிரசிடண்ட் காசு தர மாட்டாப்லையா? இளைஞர் சார்பாக முத்துமாரி ஒலி ஒளி உரிமையாளருக்கு பொன்னாடை பார்த்து கரப்படும்.
அவர் கோபமா இருக்கார், கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
கோபமா இல்லை, எதையோ தொலைச்சிட்டேன். இப்படியே ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா சார்பாக வந்திருக்கின்ற கலைஞர்களை பாராட்டு விதமாக பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். காசு கேட்டேன் தர மாட்டேங்கிறா. காசு அங்கே நிற்கிற ஆளுங்களுக்கு போட்டு விட்டு போக. ஆமா, எல்லாம் எங்கள் அண்ணன் தம்பி தான் போட்டு விடுங்க. மூஞ்சியை பார்த்தா அப்படியே கழுத்தரிப்ப மாதிரியே இருக்கு.